வணக்கம் ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலு ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலு அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றானாரோ ஓய்வெடுத்து தூங்குகின்றானாரோ நாராரோ ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டினை போல் ఆయే కన్నన్ తూంగు గినా తాలేలు పినలిత గోబీရင် కన్నతిలే కన్నమిట మన్నవన్ బోలిలే సైదాన్ తాలేలు మన్నవన్ బోలిలే సైదాన్ తాలేలు அந்த மந்திரத்தில் அவர் உறங்க இவன் உறங்க மண்டலமே உறங்குதமா ஆராரோ மண்டலமே உறங்குதமா ஆராரோ ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் நாக நாகபடம் மீதில் அவன் நர்த்தனங்கள் லாடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ அவன் மோகநிலை கூட ஒரு யோகநிலை போலிருக்கும் யார் தூங்க தூங்கவிட்டாரோ யாரவனை தூங்கவிட்டாரோ கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலுப்பவாரீரோ அன்னையரே வாரீரோ அவன் பொன்னகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கண்ணியரே கோபியரே வாரீரோ கண்ணியரே கோபியரே வாரீரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளே ye kannan tung hindan lo